பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளிகளை பிடிக்கவில்லை என்று சொன்னால், அவர்கள் தண்டனை வழங்கவில்லை என்று சொன்னால் நீங்க வந்து போராட்டம் பண்ணுங்க. ஏற்கனவே வானதி சீனிவாசன் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜனும் குஷ்பு அவர்களும் ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டு தமிழிசை சவுந்தரராஜன் கைய வெட்டுவேன், சட்டத்தை வந்து நீ கையில எடுத்துட்டியாமா? அது குஷ்பு எதுக்கெடுத்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் பணம் வச்சிருக்கிறீங்க, பணத்தை வந்து வச்சு என்ன நீங்க என்ன பண்ண போறீங்க, பணத்தை வந்து அப்படியே வந்து கட்டி தங்கமா கட்டி கட்டி கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேசணுமோ பேசுறாங்க குஷ்பு. நானும் பேச முடியும். நான் கேட்கிறேன், அதாவது காலையில வந்து காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தியை புகழ்ந்துட்டு சாயங்காலம் பிஜேபி கட்சிக்கு போன குஷ்பு தமிழ்நாடு முதலமைச்சரை பத்தி பேசுவதற்கு உனக்கு அருகதை கிடையாது. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா, நீ என்னதான் சீன் போட்டாலும் உனக்கு கவர்னர் கிடைக்காது. தூத்துக்குடியிலையும் தோந்து போயிட்ட, தமிழிசை தங்கப்பாண்டியன் அக்கா கிட்டையும் தோந்து போயிட்ட. இதுக்கடுத்தாலும் தமிழ்நாட்டு அரசை குறை சொல்லி கொண்டு அரசியல் செய்கிறீர்கள். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்காக அரசியல் செய்கிறீர்கள். குஷ்பு அவர்களே, டாஸ்மார்க் டாஸ்மார்க்னு இப்ப நான் கேட்கிறேன், பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் டாஸ்மார்க் இல்லையா குஷ்பு அவர்களே? இங்கதான் டாஸ்மார்க் டாஸ்மார்க் இருக்குன்னு சொல்றீங்க. என்ன உங்களுக்கு தான் பேச தெரியுமா குஷ்பு அவர்களே? அரசியல் செய்யாதீங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, ஒரு பெண்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சும்மா அந்த பெண்ணை கொச்சப்படுத்தாதீங்க. அந்த பெண்ணு மீண்டு வரட்டும். நிச்சயமா நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த கயவர்களுக்கு தண்டனை கண்டிப்பா கொடுப்பாங்க.